இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான Attitude. இந்த ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கிறது மூலியமா நமக்கு எல்லா வகையிலும் வெற்றி, சந்தோஷம், ஒரு அமைதி அப்படிங்கிறது நம்மளை எப்போதுமே சுத்தி இருந்துட்டே இருக்கும். நம்ம ஆட்டிடியூடை ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்குன்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். சரியா? அதனால ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ஆட்டிடியூடை பத்தி அவங்க எப்படி Attitude இருக்கணும் அப்படிங்கிறத ராசிப்படி பார்க்கலாம். சரியா? இப்போ துலா ராசி பார்த்தோம்னா, துலா ராசிக்கு உங்களோட ராசிநாதனான சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, என்ன கைண்ட்னஸ், என்ன டிசிப்ளின், பொறுமையா பேசுறது, இது எல்லாமே உங்களுடைய பண்பு. நீங்க எப்போதுமே ரெண்டு பக்கமும் கேட்டு முடிவு எடுப்பீங்க. ஓகேவா? ரெண்டு பக்கத்தோட கருத்தையும் கேட்டுட்டு முடிவு எடுப்பீங்க. அது உங்களோட குவாலிட்டி. ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, டிசிஷன் டிலே அப்படிங்கிறது நடக்குது. ஓகேவா? அப்போ எப்போதுமே பேலன்ஸ் வித் கிளாரிட்டி. ஓகேவா? அதுதான் வந்து ஒரு ரியல் பவர். எப்போதுமே ஒரு கிளாரிட்டியான மைண்ட் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் டிலே பண்ணுவீங்க. அந்த டிலேனஸை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். உங்களோட பேச்சுல ஒரு நிதானம் இருக்கும். கரெக்டா? இப்போ அந்த நிதானம் இருக்கிறது எப்போதுமே ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து கருதப்படுது. அதனாலேயே வந்து உங்களுக்கு வந்து பாலிடிக்ஸு, பிஸ்னஸ்ஸு, ஹெச்ஆரு, பிஆரு இந்த மாதிரி கவுன்சிலிங் போன்ற துறைகள் எல்லாமே உங்களுக்கு எப்போதுமே சூப்பராக இருக்கும். ஓகேவா? நீங்கள் எப்போதுமே பீஸ்ஃபுல்லான மைண்டை நோக்கி தான் போயிட்டு இருப்பீங்க. எப்போதுமே எல்லார்ட்டையுமே வந்து சமநிலைய இருக்கணும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அதுவே ஒரு கட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களோட உங் நீ உங்களை இழந்துருவீங்க. நீங்க அடுத்தவங்கள்ட்ட வந்து பீஸ் எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்களோட செல்ஃபை நீங்க இழந்துருவீங்க. அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். துலா ராசி அப்படின்னு பார்த்தாலே லவ். ஓகேவா? நீங்க எப்போதுமே லவ்ல சின்சியரா, லாயலா, சார்மிங்கா இருப்பீங்க. ஓகேவா? அது உங்களோட பெரிய ஒரு பெஸ்ட்டு ஒரு குவாலிட்டி. அதுவே உங்களோட ஆட்டிடியூடா எப்போதுமே இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் கிவ் அண்ட் டேக் எப்போதுமே உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க.
செகண்டு, ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்க முடிவு எடுக்கக்கூடிய திறன் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா வாய்ப்புகள் உங்களை விட்டு நழுவி போயிடும். ஸோ முதல்ல டிசைட் பண்ணிடுங்க, அதுக்கப்புறமா அதை சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களோட கரியர் சக்சஸ் ஆட்டிடியூட் என்ன அப்படின்னா நெகோசியேஷன் வித் ப்ரெசன்டேஷன். எப்படி உங்களுடைய நெகோசியேஷன் ஸ்கில்லு அது ப்ரெசன்டபுளாக இருக்கும், அது யாருக்கும் வராது. அதுதான் உங்களுடைய சூப்பர் பவர். அதை எப்போதுமே மறந்துடாதீங்க. அது வந்து பிஸ்னஸ்லயா இருக்கட்டும், இல்லை வந்து டிசைன்ஸ்ல இருக்கட்டும், மார்க்கெட்டிங்ஸ்ல இருக்கட்டும், இல்லை ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கட்டும், இல்லை மீடியால இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உங்களோட நெகோ நெகோசியேஷன் இருக்கு, அது வந்து ப்ரெசன்டபுளாக வந்து பண்ணுவீங்க. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது தான் உங்களுடைய சூப்பர் பவர் அப்படிங்கிறது இருக்கு. எப்போதுமே நீங்க வந்து உங்களோட ப்ரெசன்ஸை வந்து அப்படி நீட்டாக வச்சிருப்பீங்க. அது உங்களுக்கு பெரிய ஒரு ஆட்டிடியூட், ஒரு அது உங்களுக்கு பெரிய ஒரு சக்சஸை கொடுக்கும். எப்போதுமே உங்களோட அப்பீரியன்ஸ் ப்ளஸ் எலகன்ஸ், இந்த ரெண்டு காம்போவையும் எப்போதுமே அதை பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு வந்து ஆல்வேஸ் பாசிட்டிவ். ஓகேவா? நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தவங்களை ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே லீட் பண்ண மாட்டீங்க. அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு விஷயத்த செஞ்சு முடிப்பீங்க. இதனாலே என்னன்னா உங்களுக்கு நீங்க ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிங்கிறது நீங்க லீடராகவும் மாறிடுறீங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய குரூப்ல ஒரு யூனிட்டி அப்படிங்கிறது நீங்க கிரியேட் பண்ணிவிடுவீங்க. அது ஒரு பெரிய ஒரு கலை, அது நீங்க சூப்பரா பண்ணுவீங்க. அந்த அந்த கலையை நீங்க எப்போதுமே விட்டுறாதீங்க. துளாராசி எப்போதுமே மனசாலும் மூளையாலும் யோசிக்கும். ரெண்டு மனசாலையும் யோசிக்கும், மூளையாலையும் யோசிக்கும். சில நேரம் எமோஷன் வந்து டாமினேட் பண்ணும். அதனால இந்த கண்ட்ரோல் எப்போதுமே ஒரே விஷயமா வச்சுக்கோங்க. ஓகேவா? எப்போதுமே இந்த குழப்பத்துக்கு உள்ளார ஆளாயிடாதீங்க. If there is a work done with the emotion, do with that. If there is a work done with mind means you have to do with mind only. Okay? Part two வேணும்னா கமெண்ட்ல பார்ட் டூ அப்படின்னு போடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க. இல்லை அடுத்த டைட்டில் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுக்கு நினைச்சீங்கன்னாலும் கமெண்ட்ல போடுங்க. அதுக்குண்டான வீடியோ மேக் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.